வெற்றி நிச்சயம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களையும் நான்கு பாதங்களின் தனிச்சிறப்புகளையும் பார்க்க போகிறோம். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வருகிறது. இதன் அதிபதி கேது. சின்னம் சிம்மாசனம், அதிகாரம், கௌரவம், மரபு என்பதற்கான அடையாளம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் மரியாதை, கௌரவம், தலைமைத்தன்மை கொண்டவர்கள். குடும்ப மரபு, இவர்களுக்கு முன்னோர் வழிபாடு, பாரம்பரியம் ஆகியவற்றில் அக்கறை அதிகம். சுயநம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். கலை, கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றிலும் ஈடுபாடு காட்டுவார்கள். பிறரை வழிநடத்தும் திறன் உண்டு. ஆனால் சில சமயம் ஆணவம் கூட அதிகமாகலாம். மகம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களின் தனிச்சிறப்புகள். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் உழைப்பாளர், ஒழுங்கு, கட்டுப்பாடு, பொறுப்புடன் செயல்படுவார். இரண்டாம் பாகத்தில் பிறந்தவர்கள் சமூக நலனில் அக்கறை, புதுமையான சிந்தனைகள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கலை, இசை, ஆன்மீகம் மீது ஈடுபாடு, கனிவு, கருணை நிறைந்தவர். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தைரியம், தலைவர் தன்மை உண்டு, சுறுசுறுப்பு அதிகம், தன்னம்பிக்கையுடன் முன்னேறுவார். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் பித்திருக்கள், முன்னோர் தெய்வங்கள். மகம் நட்சத்திரம் முன்னோர்களுடன் தொடர்புடையது என்பதால் முன்னோர் தர்ப்பணம், தானம் செய்வது மிகுந்த நன்மை தரும். குலதெய்வத்துடன் சேர்த்து சிவனை வழிபட்டால் குடும்ப முன்னேற்றம் கிடைக்கும். சூரியனை வழிபடுவதால் அதிகாரம், கௌரவம் தருவார். அதனால் சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடு சிறப்பு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மரியாதை, கௌரவம், தலைமைத்தன்மை கொண்டவர்கள். நான்கு பாதங்களின் சிறப்புகளும் தனித்தன்மையுடையவை. முன்னோர் தெய்வங்கள் சிவபெருமான் மற்றும் சூரியனை வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.